ராமனா தன்னை நினைத்து கொண்ட ஒரு
அதான் ராமனே ஒரு கேவலமான பிறவிதான்.
தருதலை தலைவனா இருக்கிற ஒரு நபர் நரேந்திரா தான். ஒரு தருதலை நபரா குடும்பத்தை பத்தி அக்கறைப்பட்டதே கிடையாது.
ஆஹ் நிச்சயமா
இன்னைக்கு இந்த நரேந்திர ஆட்சியில அதிகமா பாதிக்கப்பட்டது இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இல்ல, அதிக எண்ணிக்கையில பாதிப்படைந்தது இந்துக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இந்துக்கள் தான். ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாம ஆறு புள்ளி ஏழு மில்லியன் இந்திய குழந்தைங்க பட்னியா கிடக்குறாங்களாம். இது வந்து லேட்டஸ்டா வந்த புள்ளி விவரம்.
தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்கு பள்ளிக்கு போற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுத்தா இந்த சங்கி பயலுக்கு வந்துட்டு பார் டாய்லெட் நம்பி வளையுதுன்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம செய்தி போடுறானுங்க.
ஆஹ் இன்னைக்கு நாற்பது வயசுகள்ல இருக்கிற பலரும் கண்டிப்பா சாப்பிட்டுருப்பாங்க.
மதிய உணவு திட்டத்துல சத்துணவு திட்டம் சனாதனத்தில் அதிகமாக ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர்.
சமூகத்துல இருந்து அவரை போய் வெக்கமே இல்லாம சனாதன வைகுண்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நூலை எழுத வச்சு,
அஸ்டண்டா இருக்கிற வரைக்கும் யாரும் பேசுற ஒடுக்கப்பட்ட பிதுக்கப்பட்டவெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கனல் கண்ணன் பேசுறாரு இல்லைங்களா, இவருடைய சமூகமே அன்னைக்கு ஒடுக்கப்பட்டு பிதுக்கப்பட்டு தான் இருந்தது. அவருடைய குடும்பங்கள் அடுத்தடுத்து கல்யாணங்கள் நடக்கல, அவர் குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஏஜ் வந்திருக்கும். அப்படி இருக்கும் போது பார்ப்பனர்களை கூப்பிட்டு அவர்கள் தானே நீ கல்யாணத்தை நடத்தி காட்டு பார்ப்போம். சுயமரியாதை இயக்கத்துக்குள்ள சுயமரியாதை உணர்வுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தனியா கோயிலை கட்டி என்ன நீ கோயிலுக்குள்ள ஓட மாட்டேன்டா, நான் கோயிலை கட்டுறேன்னு சொல்லி நின்னவங்க அவங்க கோயிலை அவர்களுக்காகவே தனியா கட்டிக்கிட்டாங்க. என் பிள்ளைங்களை படிக்க மட்டும் நானே பள்ளிகளை கட்டிக்கிறேன்டா, என் பிள்ளைகளை மட்டும் இல்ல மற்ற பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறேன்டா. தோழர், தமிழ்நாட்டு மக்கள் வந்துட்டு பெரிய துயரங்கள் இருந்த போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு தமிழ்நாட்டு பக்கம் வர்றதில்லை, தலை காட்டுறதில்ல, ஒன்றிய அமைச்சர்களை தான் அனுப்பி வச்சுட்டு இருந்தாங்க. சமீபத்தை வெள்ள பேரிடர்கள் கூட பார்த்தீங்கன்னாக்கா கேரளா கொண்டு கன்னியாகுமரிக்கு வந்து ஃப்ளைட்டு தான் ஏறி போனாரே தவிர மக்களை வந்து சந்திக்கல.
ஆமா,
இந்த சூழல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அடிக்கடி ஒரே வாரத்தில் ரெண்டு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. வந்தது மட்டும் இல்லாமல் பதினாறு வயசுலேயே குடும்பத்தை பிரிந்து வந்தவன் நான், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தான் என் குடும்பம் அப்படின்ற ஒரு டேக்லைனோட அவர் வந்து பேசி இருக்கிறாரு. இதை வந்து பெரிய லெவலில் சங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே இப்படி ஒரு பிரதமர் வந்துட்டு உலகத்துல யாருக்கா கிடைச்சிருப்பாங்களா, இவர் தான் விஸ்வகுரு அப்படின்ற மாதிரி எல்லாம் பொறுமிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. அதுல பேசும்போது ஒன்றிய பிரதமர் நரேந்திரா கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்ப அரசியல் மூலியமா வந்த ஒருத்தர் பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு உச்ச நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்குது. அது வழக்கம் போல நீதிமன்றம் சாதாரணமா கே சொல்லக்கூடிய கேள்விகள், இது வந்து பெரிய கண்டனம் மாதிரி எல்லாம் ஒரு சித்தரிப்புகளை பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி தொடர் பாக்குறீங்க?
குடும்பம் எனக்கு நாடு தான் குடும்பம், நாட்டு மக்கள் தான் குடும்பம்னு சொன்னாருல்ல, அதுக்கு ஒரு முன்கதை சுருக்கம் இருக்கு. ஆஹ் மோடியோட அம்மா இறந்தாங்க இல்லையா, அப்போ வந்து ஆக்சுவலா இந்துக்கள்னா மொட்டை போட்டுப்பாங்க.
ம் ம்
ஆஹ் நம்ம நம்ம அது ஒரு வழக்கமான ஒரு நடைமுறை. ஒரு நல்ல இந்துவான நரேந்திர மோடி ஏன் மொட்டை போட்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்டாங்கன்னா லாலு பிரசாத் கேட்டார்.
ம் ம்
இது வந்து அங்க வட மாநிலங்கள்ல ஒரு பெரிய பேச்சா டாக் ஆயிடுச்சு. ஒரு நல்ல இந்து இந்துன்னு தன்னை சொல்லிக்கிற நரேந்திர மோடி ஏன் மொட்டை போட்டுக்கல, ஆமா இல்ல அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து இங்க வந்து அதுக்கு அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. இங்க நம்ம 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 அதெல்லாம் ஒரு ஒரு பெரிய பொருட்டா நினைக்க பதில் இங்க இங்க வந்து என்ன சொல்றாரு, நான் வந்து பதினாறு வயசுலயே வீட்டை விட்டு போயிட்டேன், நான் முற்றும் துறந்த முனிவர், என் நான் குடும்பத்தையே திறந்துட்டேன்.
ஓ, அங்க சொன்னதுக்கு பதில் இங்கேயா?
அப்ப எதுக்கு ஒவ்வொரு
அந்த முற்றும் துறந்தவர் தான் பதினெட்டு லட்ச ரூபா கோட்டு போடுறாரு, டைவான் காளான் சாப்பிடுறாரு இல்லைங்களா ஆரோக்கியத்துக்கு.
கோட்டு? ஆமா ஆமா, அதெல்லாம் முற்றும் துறந்த அந்த முனிவர் வந்து ஒவ்வொரு தேர்தல் அப்பையும் அவங்க அம்மா கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவார். அம்மா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து நான் ரொம்ப அம்மா அம்மாவை மதிக்கக்கூடிய ஒரு மகன், நல்ல மகன் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டி எழுப்பிட்டு இருந்தாரு. அதை வச்சு ஓட்டு பிச்சை எடுத்தாருன்னு வைங்க. இன்னைக்கு அதே அம்மாவுக்கு வந்து நீ ஏன் சரியான மரியாதை செய்யல அப்படின்னு ஒருத்தர் கேட்கும்போது, நான் பதினாறு வயசுல எல்லாத்தையும் திறந்துட்டு வந்துட்டேன், கட்டின பொண்டாட்டியை கூட கேவலமா ரோட்ல விட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு
ராமராஜ்யம் அப்படிதான் சொல்ல இருக்கு. ராமன்கள் எப்பவும் மனைவியை ரோட்ல விட்டுட்டு வருவாங்க.
ஆமா, இவரு அவரு இவரும் ராமர் இல்ல, என்னது
உம் அதான் ராமன் இல்ல, ராமனா தன்னை நினைத்து கொண்ட ஒரு
அதான் ராமனே ஒரு கேவலமான பிறவிதான் அப்படின்னு புராண ஆசிரியர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, பல கேரக்டர் பல ராமாயணங்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி சொன்னதெல்லாம் அவன் ஒரு ஒரு பெண் பித்தன், ஆஹ் ஒரு கேவலமான ஆண் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படிங்கும்போது இவரும் அந்த வழியை பின்பற்றுறாரு இல்லையா, அந்த வழியை பின்பற்றி இவர் ஒரு ராமர்னு தன்னை தன்னை சொல்லிக்கக்கூடிய ஒருத்தர் தான். அந்த மாதிரி ம கட்டின மனைவியெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்கும்போது சென்டிமெண்டா நீ எல்லா தேர்தலையும் அம்மா அம்மான்னு அம்மாவுக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சியா அப்படின்னு கேட்கும்போது நான் என் நாட்டு மக்கள் தான் எனக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாம சொல்றாரு. இன்னொரு விஷயம் வந்து இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரே வாரத்துல ரெண்டு ரெண்டு முறை வந்திருக்காரு. அன்னைக்கு தூத்து தூத்துக்குடி ப தூத்துக்குடி பகுதிகளிலும் அவ்வளோ வெள்ளம், சென்னையில நான்கு மாவட்டங்கள்ல வெள்ளம். அன்னைக்கு வந்து இந்த மக்களை என்ன ஏதுன்னு வந்து கேட்கல, ஒரு ஒரு கரிசனத்தோட ட்வீட் பண்ணல, கரிசனத்தோட வந்து நான் அமைச்சர்களை அனுப்பி, நீங்க தான் வரல, அமைச்சர்களை அனுப்பியாவது விசாரிக்கலாம் இல்லையா, அப்பயும் வரல. ரொம்ப விமர்சனங்களுக்கு அப்புறம் ஒரு அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வந்துட்டு மேம்போக்கா அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க.
அவங்க பெருமாள் கோயில் தான் முக்கியமா இருந்தது.
ஆஹ் கோயில்ல போயிட்டு ஒரு ஒரு கேவலமான அரசியலை செஞ்சுட்டு போயிட்டாங்க. வெள்ள நிவாரண நிதின்னு கேட்டோம், இன்னைக்கு வரைக்கும் த தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா தரலன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் நேற்று கூட வந்து அதை சுட்டி காட்டியிருக்கிறாரு. இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணிட்டு நான் வந்து தமிழ்நாட்டுல இருக்க சிலர் வந்து குடும்ப அரசியல் செய்யறாங்க, தமிழ்நாட்டுக்கு திமுக அரசு வந்து எதுவுமே செய்யல அப்படின்னு வந்து சொன்னா வந்து தமிழ்நாட்டு மக்கள் நம்பிடுவாங்களா? கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. இந்த ஒவ்வொரு முறையும் கோ பேக் மோடி அப்படிங்கிறது வந்து அவர் வரும்போது ட்ரெண்ட் ஆகும் இல்லையா? அது ட்ரெண்ட் ஆகி எல்லா முறையும் கேவலமாக கழுவி ஊற்றப்பட்டு தான் இந்த பிரதமர் வந்து அனுப்பப்படுகிறார்.
இல்ல
அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இவரோட கருத்தும் கூட எந்த விதத்திலையும் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த போறதில்ல அப்படிங்கறதுதான் உண்மை.
இல்ல இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து சொன்னார் இல்லைங்களா, என் மக்கள் தான் என் மக்கள் எல்லாமே என்னுடைய குடும்பமா பாக்குறேன்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்திலேயே அவர் சொன்ன மாதிரி பார்க்கலாம். அந்த குடும்பத்திலே ஒரு தருதலை தலைவனா இருக்கிற ஒரு நபர் நரேந்திரா தான். ஒரு தருதலை நபரா குடும்பத்தை பத்தி அக்கறைப்பட்டதே கிடையாது.
ஆஹ் நிச்சயமா
ஒரு பார்ஷாலிட்டியான, அதாவது வந்துட்டு ஆக்சுவலா
பார்ஷியாலிட்டின்னு கூட சொல்ல முடியாது தோழர். அங்க வந்து உத்தரப்பிரதேசத்துக்கும் என்ன வாரி எதுக்கு கொடுக்குறாங்க?
அதாவது ம்
உத்தரப்பிரதேசத்துக்கு நிறைய எடுத்துக்கிறாங்க, கோயில் கட்டவும் கோசாலைகள் கட்டவும் அதுக்கு தான் எடுத்துக்கிறாங்க.
ம்
நீங்க ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடி, ஒரு மாசத்துக்குள்ளன்னு நினைக்கிறேன், ஒரு யூடியூபர், தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு யூடியூபர் வந்து உத்தரப்பிரதேசத்துல பள்ளிகளுக்கெல்லாம் போய் விசிட் பண்ணாரு. தானா அது சா சாதாரணமா தான் போனாரு.
ஆமா,
அங்க அங்க அப்புறம் அந்த கிராமங்களுக்கெல்லாம் போனாரு. போய் இந்த உத்தரப்பிரதேசத்தோட நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு வந்து நமக்கெல்லாம் காட்டினாரு. நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அந்த அந்த பள்ளிகள்லாம் பார்த்தா அதுங்களுக்கு டோரும் கிடையாது, கதவும் கிடையாது, டாய்லெட்டு கிடையாது.
ப்ராப்பரான டாய்லெட் கூட கிடையாது.
அந்த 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 இருக்கைகள்லாம் ரொம்ப கேவலமா இருந்தது. ஆசிரியர்கள் இல்லை. ஐம்பதே பேர் தான், பன்னெண்டாவது பத்தாவது வரைக்கும் ஒரு பள்ளியில ஐம்பதே பேர் தான் படிக்கிறாங்க. இப்படியெல்லாம் கேவலமா அந்த பள்ளிகளையும் அந்த மக்களோட மக்களோட அடிப்படை வசதிகளையும் வச்சுட்டு கோயில்களுக்கு, மாடுகளுக்கு, சாக வேண்டிய கசப்பு கடைகளுக்கு அனுப்ப வேண்டிய மாடு மாடுகளை வந்து நாங்கள் கோசாலைகள் கட்டி பராமரிக்கிறோன்ற பேர்ல எல்லா நிதியும் அங்கதான் போய் இந்த மாதிரி கேவலமான விஷயங்களுக்கு, சமூக மக்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு போய் கொட்டுறாங்களே தவிர மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை இவங்க அதுலயும் கூட எடுத்துக்கல. தமிழ்நாட்டுக்கு நீங்க கம்மியா கொடுக்குறீங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு அதிகமா கொடுக்குறீங்க, அதிகமா கொடுத்தாலுமே எதுக்கு எங்கடா கொடுக்குறீங்க, எதுக்குடா கொடுக்குறீங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அது அது அந்த உண்மையை வந்து தேடி போகும்போது ரொம்ப கேவலமா இருக்கு.
இல்ல இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா என்னுடைய குடும்பம்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா நரேந்திரா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களை தான் சொல்றாரு. சோகால்டு ஹிந்துக்கள் அத அதையும் சொல்லலாம்.
என்னோட குடும்பம் அப்படின்னா அதானி அம்பானி அப்படின்னு சொல்லிட்டு
சோகால்டு இந்துக்களை வந்து ஹைலைட் பண்ணிக்கிறாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்துக்களுக்கு நீ என்ன செஞ்ச அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு இந்த நரேந்திர ஆட்சியில அதிகமா பாதிக்கப்பட்டது ஆஹ் பொருளாதார ரீதியா நான் சொல்றேன், இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ இல்ல, அதிக எண்ணிக்கையில பாதிப்படைந்தது இந்துக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இந்துக்கள் தான்.
ஏன்னா ஆஹ் இப்ப நரேந்திராவுக்கு வந்துட்டு ஓட்டு கேட்கறது சில சங்கிங்க போயிட்டு இருக்காங்க இல்லைங்களா? இந்த ரெண்டு மாசம் உனக்கு டைம் இருக்குது, நீயே போ, பெட்ரோல் வாங்கு, மளிகை சாமான் கடைக்கு போய் நீயே உன் வீட்டுல அனுப்பாத, நீயே மளிகை கடைக்கு போய் மளிகை சாமான் வாங்கு, எவ்வளவு வருவா வருதுன்னு பாரு, உன்கிட்ட இருக்க காசு பத்து தான் பாரு, எவ்வளவு தூரம் நீ இந்த ஒன்றிய அரசு நரேந்திராவால சுரண்டப்படுற அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
ம்
இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீ வந்து கண்டிப்பா ஓட்டு கேட்க மாட்ட. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த நரேந்திர ஆட்சியால இந்துக்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு வெளிப்படையா தெரிஞ்சாலுமே கூச்ச நாச்சமே இல்லாம பேசிட்டு இருக்காங்க. அதுல
அதாவது ஆறு புள்ளி ஏழு மில்லியன் குழந்தைங்க ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம ஆறு புள்ளி ஏழு மில்லியன் இந்திய குழந்தைங்க பட்னியா கிடக்குறாங்களாம். இது வந்து லேட்டஸ்டா வந்த புள்ளி விவரம்.
புள்ளி
அந்த அளவுக்கு தான் இந்திய தன்னோட குடும்பத்தை ஆஹ் அறுபது அறுபது லட்சமா
ஆறு புள்ளி ஏழுனாக்கா இது அதுல எவ்வளவு ஆனா இவனுங்க வந்து சொல்றானுங்க, தமிழ்நாட்டுல குழந்தைகளுக்கு பள்ளிக்கு போற குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் கொடுத்தா இந்த சங்கி பயலுக்கு வந்துட்டு பார் டாய்லெட் நம்பி வளையுதுன்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாம செய்தி போடுறானுங்க குழந்தைங்க.
அறுபது லட்சம் குழந்தைங்க. ஆஹ்
ஆனா இது வந்துட்டு
இவரு எந்த குடும்பம் இந்த ஆறு அறுபது லட்சம் குழந்தைங்க வந்து பட்னியா ஒரு வேளை சோறு கூட இல்லாம இருக்காங்கன்னா அது எந்த குழந்தைங்க, எங்க வீட்டு குழந்தைங்க?
கடந்த இதுல சொல்றேனே, ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல சப்பாத்திக்கு உப்பு வச்சு கொடுத்தாங்க, ஆஹ் மிளகாத்தூள், இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கேவலமானது.
ஆஹ் உப்பு மிளகாத்தூள். ம்
ஆனா இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா குழந்தைங்க வந்துட்டு ஆரோக்கியமா வளரணும்.
ம்
இன்னைக்கு அந்த காலை உணவு திட்டமாட்டும் மதிய உணவு திட்டமாட்டும் குழந்தைங்க வந்துட்டு ஆரோக்கியமா இருக்கணும், புரோட்டீன் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான அளவு இருக்கணுன்றத பார்த்து பார்த்து டெய்லி ஒவ்வொரு டிஷ்ஷு.
ஆமா, இன்னைக்கு இன்னைக்கு அந்த குழந்தைங்க வந்து சாப்பிடறதுக்குன்னே பள்ளிக்கு வருவாங்க இல்லையா?
ம்
இடைநிற்றல் அப்படிங்கிறது ஜீரோ அப்படின்ற அளவுக்கு போய் நிக்கும் இல்லையா? அதுதான் தமிழ்நாடு வந்து வேற மாதிரி இருக்கு.
ஓப்பனா சொல்றேனே, எண்பது தொண்ணூறுல வந்துட்டு பாத்தீங்கன்னா நமக்கு ஆசிரியர்களா வந்தவங்களாகட்டும் அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு வேளையா சாப்பிடலாமேட்டு மதிய உணவுல சாப்பிடலாமேட்டு போனவங்க தான். அவர்களும் நமக்கு ஆசிரியர்களா வந்தாங்க. ஓகேங்களா? அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சம் இப்ப நாங்களாம் பாத்தீங்கன்னா நாங்களும் சத்துணவுல சாப்பிட்டுருக்கோம், எல்லாமே இது பண்ணியிருக்கோம். ஏன்னா வந்துட்டு நாங்க கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல தான் படிச்சிருந்தோம்.
இன்னைக்கு நாற்பது வயசுகள்ல இருக்கிற பலரும் கண்டிப்பா சாப்பிட்டுருப்பாங்க.
மதிய உணவு திட்டத்துல சத்துணவு திட்டம் அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா குழந்தைங்க சாப்பிட்னாலும் அந்த சத்துணவு டீச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா முட்டையை வந்து கம்பல்சரி எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
புதன்கிழமை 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 முட்டை கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
அது அந்த சத்துணவு வந்து சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டாலும் சரி எல்லா குழந்தைங்களுக்கும் அந்த முட்டை போடணுன்றனால அவங்க வந்து அந்த முட்டை புதன்கிழமை புதன் அந்த முட்டையை கொடுப்பாங்க.
ம்
இவ்வளவு விஷயங்கள் வந்துட்டு அதுல வந்துட்டு மிக நுட்பமா பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னோட ஆட்சியில அறுபது லட்சம் குழந்தைகள் வந்துட்டு பட்னியில இருக்காங்க அப்படின்னாக்கா தமிழ் ஆமா அப்படின்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த உன் குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள் டாக்டர் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீட்டை வச்சு தடுக்கிற.
ஒரு வேளை சோறு கூட இல்லையா? எவ்வளவு மோசமான நிலைமை.
உத்தரப்பிரதேசத்துல ஒரு மாணவன் வந்து நீட்டுல வந்துட்டு என்ன பாஸ் பண்ண முடியும்னு தற்கொலை பண்ணிக்கிறான். நீட்டுக்காக என்ன தயார் பண்ணிக்க முடியாது.
எல்லா மாநிலங்கள்லயும் அது நடக்குது.
ஆமா நடக்குது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல மட்டும்தான் இப்படி பிரச்சாரம் பண்றாங்க.
ம்.
இங்க சுயமா அதாவது வந்துட்டு சுயமரியாதை உள்ள சுய அறிவு உள்ள தலைவர்கள் இருக்கிறாங்க.
அந்த
இது தப்புடான்னு சொல்றாங்க. இந்த நீட்டுன்றது பாத்தீங்கன்னாக்கா பணக்கார குழந்தைகள் மட்டும்தான் சேர முடியும்.
அந்த ஒன் பர்சன்ட் அந்த மூணு பர்சன்ட்டுக்கு
மூணு பர்சன்ட் கூட சேர முடியாது. நான் இன்னும் ஓப்பனா சொல்றேன், மூணு பர்சன்ட்ல கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா வறுமையில இருக்கிறவன் சேர முடியாது.
ம் இது இருக்கே. ம்
ஓகேங்களா? அவனே பணக்காரன் தான் சேருவான். சிறிய கோயில்களை மணியாட்டிட்டு இருக்க எந்த பார்ப்பன குழந்தையும் கண்டிப்பா இந்த நீட்டால டாக்டர் ஆக முடியாது. நான் ஓப்பனா சொல்றேன்.
ஆமா, காசு இருக்கவங்க தான் ஆக முடியும்.
ஓகேங்களா? எவன் ஆவானாக்கா உத்தரப்பிரதேசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் ஒரே குடும்பத்தில் ஐந்து ஐஏஎஸ் அக்கட ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் யூபிசியில தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் போட்டாங்க. அவன் பேரை பார்த்தா எல்லாம் தனித்தனியா இருந்து, பேருக்கு பின்னாடி அவன் சர்நேம் இருக்கு இல்லையா, ஜாதி பேரு, அதுல பார்த்தா அவன் ஒரே குடும்பம் தான். ஆனா அந்த ஜாதி பாத்தீங்கன்னாக்கா ஒரே ஜாதி. உத்தரப்பிரதேச ஜா பாத்தீங்கன்னாக்கா ஐஏஎஸ்ல யூபிஎஸ்சில பாஸ் பண்ணதுல எண்பது சதவீதம் பார்ப்பனர்கள்,
ம் ம்
பதிமூணு சதவீதம் ஆண்ட ஜாதிகள், மற்ற சமூகம். அப்புறம் சிறுபான்மை சமூக மக்கள் கொஞ்சம் பேர் இதா இருக்கு. மத்தவங்க ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய நிலைமை எங்க இருக்குது?
அதுதான் இது அது அதான் அந்த தேர்தலில் அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்ல அந்த ஊர்ல ஊபியில பீகார்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ முறைகேடுகள்.
அதான் வந்துட்டு இது நான் ஏன் ஊபியை மட்டுமே சொல்றேன்னாக்கா அதை தான் இவனுங்க பிரபலப்படுது
அங்கதான் நிறைய ம- மத்திய பிரதேசத்துல பாத்தீங்கன்னா எ- எவ்வளவு கொலைகள் அதெல்லாம் நடந்தது.
இல்ல அதுதான். ஏன்னா இவனுக்கு வந்து என்ன சொல்ற, யூபியில வந்துட்டு அதிகப்படியான மக்கள் ஹிந்தி படிச்சுட்டு அவங்க வந்து பாருங்க, ஆமா ஹிந்தி படிச்சுட்டு வந்துட்டு அவங்க வந்துட்டு பாருங்க ஐஏஎஸ் ஆகுறாங்க அப்படின்லாம் இங்க ஒரு பிரச்சாரத்தை ஒரு கேங் ஆரம்பிச்சிருக்குது.
ஆமா, தேனா தேனாரும் பாலாறும் ஓடுது அப்படின்ட்டு எல்லாம். ம்
அதுக்காக தான் சொல்றேன், அங்க குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் வரான், வேற ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட.
ஆமா,
இன்னமும் சொல்றேன், இதே ஆதம்பாக்கத்துல இங்க ஒரு சலூன் இருக்குது, உத்தரப்பிரதேச சேர்ந்த ஆண்ட ஜாதி பரம்பரையில வந்த பசங்க சலூன்ல இருக்க வேலை செய்யறானுங்க.
இல்ல அதுலயும் கூட நிறைய முறைகேடுகள் நடக்குது.
அவனுங்களை வந்து படிக்க விடாம பண்ணதே அங்க இருக்க பார்ப்பன சமூகம். அவனுக்கு வெளிப்படையா சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, சார் தமிழ்நாட்டுல தான் சார் எல்லாருமே படிக்கிறதுக்கு விடுறீங்க, நாங்கெல்லாம் படிச்சு மேல வரக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க.
ஆமா, படிக்க வேணும். அது அதனாலதானே ப- படிக்க கூடாதுன்னு நம்ம.
அவன் வந்து எப்ப சொல்றான், அது இங்க தமிழ்நாட்டுல வந்து அரசியலை கத்துக்கிட்டு அவன் வந்து பார்த்துட்டு போய் சொல்றான். இப்படிதான் இருக்கிறதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இதே ஆதம்பாக்கத்தை பார்த்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசம் பீகார்ல இருந்துட்டு எத்தனையோ கொ- ஹிந்தி பேசுற பசங்க வந்து கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ம்
நமக்கு அவங்க பிரச்சனையே கிடையாது. நமக்கு வந்துட்டு வட மாநில தொழிலாளர் எனக்கு பிரச்சனை கிடையாது. வட மாநில அபிஷியல்ஸ் இவன் தான் அரசியல சித்தாந்தமா இருப்பான்.
ம்
இவன் தெரிஞ்சுக்கிறான், அவன் தெரிஞ்சுக்கணும்ல, அதுதான்.
மூணு ப மூணு பர்சன்ட் அதிகாரிகள் அவங்க தான் நமக்கு பிரச்சனை.
ஆமா, இவர்கள் தான் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டி இருக்குது. ஆஹ் இதெல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய rn ravi சனாதனத்தின் தூதுவர். ஓகே, நீங்க வந்து சனாதனத்தை தமிழ்நாட்டுல மீட்டு உருவாக்கம் பண்றதுக்கும் சனாதனத்தை மீட்பாரா தன்னை கற்பனை செய்து கொண்டு அசிங்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறார், அது வேற பிரச்சனை. திரும்பவும் பாத்தீங்கன்னாக்கா வள்ளலாரை ஏற்கனவே சனாதனத்தின் உச்சம்னு சொன்னவர் இன்னைக்கு ஐயா வைகுண்டரையும் சனாதனத்தினுடைய அம்சம்னு சொல்றாரு, சனாதனத்தினுடைய முக்கியமான நபர்னு சொல்றாரு.
ஆஹ் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா நாராயணனுடைய அவதாரம் அப்படின்ற நிலைமைக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த போக்கை எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் ரவிக்கு வந்து ஒரு அஜெண்டா கொடுத்துருக்காங்க. அதாவது இங்க இருக்கிற நம்ம முற்போக்கு இயக்கத்தை சேர்ந்த திராவிட இயக்க தலைவர்கள், இந்த திராவிட அரசியல் செய்யக்கூடிய தலைவர்களை வந்து எப்படியாவது கிளப்பி விட்டு ஒரு நம்ம ஒரு டேரிங்கா ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுவோம். அது நம் நம்ம தமிழ்நாடு அந்த மாதிரியான விஷயத்துக்கு டேரிங்கான ஒரு அரசியலுக்கு பழக்கப்பட்டது. இப்போ சனாதனம் பத்தி நம்ம சனாதன எதிர்ப்பு அப்படின்னு நம்ம அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினாங்க. அதை வச்சு அங்க ஓட்டு பொறுக்குனாங்க. இவர் வந்து சனாதனத்தை எதிர்க்கிறாரு, இந்துக்களை எதிர்க்கிறாரு, ஆஹ் இனப்படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவர் சொல்லாத ஒரு விஷயத்த அவர் சொல்லாத ஒரு கோணத்துல சொல்லி அங்க ஓட்டு பிச்சை வாங்க முயற்சி பண்ணாங்க.
இந்துக்களை இனப்படுகொலை அப்படின்ற ஒரு வார்த்தையில
ஆஹ் அதை வந்து இன்ன வரைக்கும் தொடர்ச்சியாக அதை வந்து ஆஹ் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. உயர் நீதிமன்றங்களே கூட என்ன சொல்லுதுன்னா, நீங்க எப்படி இந்த மாதிரி விஷயங்களை பேசலாம் அப்படின்னு அமைச்சரை கேள்வி கேட்கிற அளவுக்கு தான் அங்க அங்க இருக்கிற அந்த வட மாநிலங்கள்ல அந்த இந்துக்கள் is equal to சனாதானிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருதுகோள்ல அங்க இது பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அரசியல் இப்போ அரசியல் க களம் வந்து சூடு பிடிச்சிருக்கு. தேர்தல் வரப்போகுது. இந்த தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல இந்த விஷயங்கள்ல இவங்க இந்த மாதிரி ஐயா வைகுண்டரை வந்து சனாதனத்தை தன் வாழ்நாள் முழுக்க எதிர்த்து தனி மரபு
இன்னொன்னு சனாதனத்தில் அதிகமாக ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து வந்தவர்.
சமூகத்திலிருந்து அவரு எதிர்த்து தன் வாழ்நாள் முள்ள முழுக்க எதிர்த்தவர். இன்னைக்கு எப்படி பெரியார் வந்து நான் போட்டு துவத்தவன் துவைச்சாரோ அதே போல அந்த அவரோட காலத்துல ஐயா வைகுண்டவர் அந்த மாதிரி பண்ணவர். அது தனி வழிபாட்டு முறையை கொண்டு வந்தவர். எல்லாரும் சமம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு வழிபாட்டு முறையை கொண்டு வந்தவர். அவரை போய் வெக்கமே இல்லாம சனாதன வைகுண்டர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நூலை எழுத வச்சு அதை இன்னைக்கு மேடை போட்டு போட்டு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. இது என்னன்னா கிளப்புறதுக்கான முயற்சி. இப்போ வந்து நம்ம நம்ம நம்மளுடைய அரசியல்வாதிகள், நம்மளுடைய திராவிட இயக்க அந்த பாரம்பரியம் மிக்க அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, ஐயா வைகுண்டர் வந்து எப்படிடா சனாதன அரசு சனாதனவாதியா அவரு, அவர் ச காலம் ஃபுல்லா சனாதனத்தை எதிர்த்தவராச்சு, அவர் எப்படி நீ இப்படி சொல்லலாம் அப்படின்னு எதிர்த்து குரல் கொடுப்பாங்க. அதை வச்சு அங்க போயிட்டு வட மாநிலங்கள்ல நம்ம அரசியல் பண்ணலாம், ஓட்டு அறுவடை பண்ணிடலாம் அப்படின்லாம் ஒரு திட்டத்தோட தான் கலைஞர் இருக்கிறாரு. நல்ல வேலையில நம்ம தலைவர்கள்லாம் பேசுறதுக்கு முன்னாடியே ஐயா பிரஜாபதி அடிகளார் வந்து இன்னைக்கு அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டாரு. ஆஹ் செருப்பால் அடிச்ச மாதிரியான ஒரு விளக்கம்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். நீங்க எப்படி அவரை வந்து அவரோட அவரு பண்ணாத ஒரு விஷயத்த சனாதன மரபை எதிர்த்து வந்தவர் தான் ஐயா வைகுண்டர், அவரை எப்படி நீங்க சனாதனம் ஆக்கலாம் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான பதிலடி கொடுத்திருக்காரு.
இல்ல இன்னொன்னு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐயா வைகுண்டர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த சனாதனத்தால ஒடுக்கப்பட்டாரோ அதுக்கு எதிராக மிகப்பெரிய கிளர்ச்சிகளை பண்ணிக்கிட்டே இருந்தாரு. குறிப்பா அவருடைய அந்த சாமி தோப்பு கோயில்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னாக்கா, அந்த காலத்துல ஓப்பனா சொன்னாக்கா ஒடுக்கப்பட்ட நாடார் சமூகம் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு மேல எழுந்து வந்துட்டாங்க. ஏன் ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிறாங்க.
ஆண்ட பரம்பரைன்னு சொல்லிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
ஆனா திருவிதாங்கூர்ல அவர்கள் ஒடுக்கப்பட்ட சமூகம் தான், அப்படிதான் வச்சிருந்தாங்க, அப்படிதான் இருந்தது.
ம்
அங்க எத்தனையோ கொடுமைகள் வந்துட்டு இதா இருந்தது. ஐயா பிரஜாபதி அவர்கள் கூட ஏற்கனவே மேடையில சொன்னாங்க, சனாதனத்தாலே சனாதன ராஜாக்களாலேயும் தங்களுடைய பெண்கள் அவமானப்படுத்தப்பட்ட போது, தோல் சிலை இல்லாம தெருவில் நடக்க வைக்கப்பட்ட போது கொதித்தெழுந்த ஒரே வீரன் திப்பு சுல்தான். நீ இந்த கொடுமையை நிறுத்துறியா இல்ல நான் படையெடுத்துட்டு வருமா லெட்டர் அனுப்புனார் திப்பு சுல்தான். இதையெல்லாம் நம் இந்த வரலாற ஐயா பால பிரஜாபதி அவர்களே வந்துட்டு பல இடங்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய சேனலே நம்ம அடிக்கடி அதை போட்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நுட்பமான ஆஹ் ஒரு அதாவது வந்துட்டு அந்த அளவுக்கு கொடுமைகளை வந்துட்டு நாடார் சமூகம் வந்துட்டு,
இன்னொரு இன்னொரு விஷயத்தையும் இது சேர்த்துக்கலாம். இந்த பார்ப்பனர்கள் வந்து அந்த காலத்துல எல்லா மக்களையும் வந்து தொட்டா தீட்டுன்னு சொல்லுவாங்களாம், நாடார்களை பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லுவாங்களாம்.
ஆனா இவர்களை பார்த்தா தீட்டுவர் அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான ஒரு விஷயம். ஆஹ் இன்னும் இன்னும் கூட இருக்குது. ஆஹ் புதிரை வண்ணார் சமூகத்தை பார்த்தீங்கன்னாக்கா பகல்ல அவங்களை நடமாடவே விட மாட்டாங்க.
ஓ
இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் அனுபவித்தவர்கள் தான் வந்துட்டு இது எல்லாம். இவங்க நாடார் கனல் கண்ணை வந்துட்டு அந்த நேத்திக்கு வந்துட்டு எப்பவுமே சனாதனத்து சொம்பு தூக்குறவர் தானே கனல் கண்ணு. அவர் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்கெல்லாம் இதுக்கெல்லாம் பொங்க மாட்டானுங்க. ஐயா வைகுண்டர் அவர்களை வந்துட்டு இவ்வளவு தூரம் இழிவுபடுத்தினதுக்கு அவரும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தானே, எப்பறம் நீ சனாதனத்தோட உச்சம் நீ சொல்லலாம்னு சொல்லிட்டு கொதிச்சிருக்கணும்.
ம்
சொரணை இருந்தா கொதிச்சிருப்பாங்க.
அவரு அவர் போய் சேர்ந்துட்டாரு, மிங்கிள் ஆயிட்டாரு.
அது அப்ப இல்ல, அது என்னன்னாக்கா போனவர் கம்முன்னு இருந்தா பரவாயில்ல, போயிட்டு என்ன பண்றாரு, காடு வெட்டி படம் வந்துட்டு இது பண்ணப்ப ஆர் கே சுரேஷ் அந்த ஒரு படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த படத்தோட சம்மந்தப்பட்ட நபர்களை வச்சு இப்ப தெரிஞ்சுக்க அந்த படம் எவ்வளவு வன்மத்தோட எவ்வளவு அயோக்கியத்தனத்தோட வரப்போகுதுன்னு நமக்கு வந்து தெரியும்.
அவர் எப்படி
அது வந்ததுக்கு அப்புறமேட்டு அதை பாத்துக்கலாம். அதுல வந்து பேசுறாரு, ஆஹ் அசிஸ்டண்டா இருக்கிற வரைக்கும் யாரும் பேசுற ஒடுக்கப்பட்ட பிதுக்கப்பட்டவெல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கனல் கண்ணன் பேசுறாரு இல்லைங்களா. இவருடைய சமூகமே அன்னைக்கு ஒடுக்கப்பட்டு பிதுக்கப்பட்டு தான் இருந்தது. இன்னிப்ப கூட சொல்ல கனல் கண்ணன் வந்து சனாதனத்தை வந்துட்டு தூக்கி பிடிச்சு சனாதனிக்கு வாழ் பிடிக்கிறாரு இல்லைங்களா.
ஆமா,
உன்னோட குடும்பத்துல அடுத்து கல்யாணங்கள் நடக்கும்ல, அவருடைய குடும்பங்கள் அடுத்தடுத்து கல்யாணங்கள் நடக்கல, அவர் குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஏஜ் வந்திருக்கும். அப்படி இருக்கும் போது பார்ப்பனர்களை கூப்பிட்டு அவர்கள் தானே நீ கல்யாணத்தை நடத்தி காட்டு பார்ப்போம், திராணி இருக்குதா? அந்த அளவுக்கு உனக்கு வந்து தெம்பு இருக்குது.
ஒடுக்கப்பட்டு பிதுக்கப்பட்டுன்னு சொல்றாருல்ல, ஆஹ் இது எண்பதுகள் வரைக்குமே கூட, எண்பது எழுபதுகள் வரைக்கும் நான் சரியா டேட் ஞாபகம் இல்லை, நாடார்கள் சமைச்சதை சாப்பிட மாட்டாங்களாம்.
ம் ஆமா, அது பெரியார் வந்துட்டு அது மாநாட்டிலே பண்ணாரு.
நம்ம பெரியார் வந்து கூட்டு வந்து மாநாட்டுல அதை வந்து நடத்தி காட்டினாரா? நீயே ஒதுக்கப்பட்டு பிதுக்கப்பட்டு தாண்டா இருந்திருக்க.
அந்த இது இவனுங்களுக்கு வந்து தெரியல. இல்ல இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னோட கோயில்களை பார்ப்பனர்களை உள்ள விட மாட்டேன்றாங்கல்ல.
ஆஹ் அந்த மரபு ஏன் இன்னுமா பின்பற்றுறீங்க?
ஏன் ஏன் இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு இப்ப இப்ப க கனல் கண்ணை கட்டியிருக்க கோயிலுக்குள்ள பார்ப்பனர் வச்ச உள்ள விட்டு பாருங்க பார்ப்போம் இல்லைங்களா?
வெறுக்கிறீங்க வெறுக்கிறீங்க. உம்
அதெல்லாம் வந்துட்டு இது அதை விடக்கூடாதுன்னு நாம சொல்றோம். அந்த அளவுக்கு ஆக்சுவலா சுயமரியாதை இயக்கத்துடைய
அது அது அவங்களோட இது வந்து எப்போ அந்த எதிர்ப்புணர்வு அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கு. ஆனா அதையும் மீறி இவன் தன்னை வந்து ஆண்ட பரம்பரைன்னு புது உட உடுப்பு போட்டுக்கிறான்.
இல்ல அதுல நான் வந்துட்டு எனக்கு எனக்கு பல விதத்துல பயில்வான் ரங்கநாதனோட வேறுபாடு இருந்தாலும் அந்த திருச்சி கல்யாணராம பேசினார் இல்லைங்களா, நான் ஒடுக்க நாடார் சமூகத்தை பத்தி பேசும்போது வந்து பார்த்தா பாவம் பண்ணதுன்னு ஒண்ணு ஆஹ் பயில்வான் ரங்கநாதன் ரொம்ப காட்டமான பதில் கொடுத்திருந்தாரு.
உம்
ஓகேங்களா, உங்களையெல்லாம் நாங்களாம் உள்ளேயே விட மாட்டோம்டா, எங்களுடைய அமைப்புகள் இதுக்குள்ளேயே விட மாட்டோம். அந்த அளவுக்கு கொஞ்சமா சுயமரியாதை.
இல்ல நிறைய நாடார்கள் அன்னைக்கு வந்து பேசியிருந்தாங்க.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா சுயமரியாதை இயக்கத்துக்குள்ள சுயமரியாதை உணர்வுல வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா தனியா கோயிலை கட்டி என்ன நீ கோயிலுக்குள்ள விட மாட்டேன்டா, நான் கோயிலை கட்டுறேன்னு சொல்லி நின்னவங்க அவங்க. ஓகேங்களா, கோயிலை அவர்களுக்காகவே தனியா கட்டிக்கிட்டாங்க. என் பிள்ளைங்களை படிக்க மட்டும் நானே பள்ளிகளை கட்டிக்கிறேன்டா, என் பிள்ளைகளை மட்டும் இல்ல மற்ற பிள்ளைகளையும் படிக்க வைக்கிறேன்டா.
உம் உம் உம்
இத்தனை வேலைகள் அவர்கள் செய்தார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து கல்வி வளர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முற்போக்கு சிந்தனையுள்ள நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்களுடைய பங்கு பெரும் பங்கு.
ஆமா,
அந்த அளவுக்கு கல்வி தூத்துக்குடி இந்த
அந்த சமுதாயம் எல்லா ஒடுக்குமுறைகளையும் தாண்டி வந்திருக்கு. அதை வந்து இன்னைக்கு இந்த மாதிரி பெருமை பேசுற நபர்கள் வந்து
ஆமா அதான் வந்துட்டு இது இது வந்து கனல் கண்ணன் போன்ற அந்த சனாதன அடிவடிகளுக்கு வந்துட்டு தெரியாது. ஏன்னா அந்த அதாவது வந்துட்டு எப்படி வழிகளை அனுபவித்தால் நம்ம முன்னோர்கள்னு சொல்லிட்டு பேர பெற்றோர்கள் சொல்லி கொடுத்துருந்தாங்கனாக்கா அதெல்லாம் தெரியும். இல்லைன்னா சம்மந்தப்பட்ட நபர் எலைட்டடான நபர்களோட பழகின நபர்களுக்கு இங்க வந்துட்டு உண்மையை சொன்னாக்கா காயத்ரி ரகுராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை பத்தின விஷயமே எனக்கு புரியறதுக்கு எத்தனை வருஷம் ஆச்சுன்றாங்க.
கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாம. உம் உண்மைதான்.
இப்ப அதிமுக போய் நமக்கு நம்ம எதிர்நிலைப்பாட்டுல இருந்தாலும் ஆனா சனாதன எதிர்ப்புன்ற ஒரு விதத்துல அவங்க வந்து ஒண்ணு சேர்ந்து நிக்கிறாங்க. கருத்தியெல்லாம் கொள்கையா மாறி இருக்காங்க, சித்தாந்தத்தை நம்ம சைடு வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த விதத்தை நம்ம பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆஹ் இப்போ ஐயா வைகுண்டரை கூட பாத்தீங்கன்னாக்கா இவங்க என்ன பண்றாங்கனாக்கா அவர் என்ன பண்றாரு, சட்டை போடக்கூடாதுன்னு சொன்னவங்க ஜாதிய சமூகத்தை வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா பெண்களை வந்து தோல் சிலை போடக்கூடாதுனாங்க. ஆஹ் மற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இடுப்பு கீழே தான் ஆண்கள் வந்து துண்டு இருக்கணும், இடுப்புக்கு மேல துண்டு ஏறக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஓகேங்களா, ஆண்ட ஜாதிகள் சட்டை போட்டுட்டு இருந்தாங்க. சாமி தோப்பு கோயிலுக்குள்ள எவனா இருந்தாலும் சரி, நீ நாளைக்கு நரேந்திராவே போனாலும் சரி, ராமேஸ்வரம் கோயிலுக்கு போகக்கூடிய துணி வச்சாலும் போகக்கூடிய நரேந்திரா இதுக்குள்ள போகலையே.
போறாரு
சனாதனத்தின் தானே நீ நீ வந்துட்டு சொல்றல உங்க நரேந்திரா சாமி தோப்புக்குள்ள போக சொல்லப்பா.
அது என்ன பார்ப்பனர் பார்ப்பனர் மதமா கடவுள்.
அது அவருக்கு தெரியாததான்.
ஆமா, இல்ல அதான் வந்துட்டு என்னன்னாக்கா, அரசனா இருந்தாலும் சாமி தோப்பு கோயிலுக்குள்ள வந்தாக்கா சட்டையை கழட்டிட்டு வரணும்னாங்க. ஆண்டியா இருந்தாலும், நான் இந்த வார்த்தையை சொல்றது எனக்கு தயக்கம் தான், இருந்தாலும் சொல்றேன், பொருளாதாரத்துல பின்னடைந்தோ ஜாதி ரீதியா ஒடுக்குமுறையில பின்ப ஒடுக்கப்பட்டு இருந்தாலுமே நீ அந்த கோயிலுக்குள்ள போனா உன் தலையில தலப்பா இருக்கும்.
ஆண்டிங்கிறது ஒண்ணும் இல்லாத அப்படிங்கிற அர்த்தம் தான் அது.
ஆமா ஆமா, தலப்பாகையோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் யாராலும் சட்டை கழட்டிட்டு வா, எல்லாரும் ஒண்ணுதான், அதனால தலப்பாகையோட வா, எல்லா சமத்துவமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க.
ம் ம்
இந்த விஷயத்தெல்லாம் இந்த அயோக்கிய கூட்டம் வந்து மறைச்சுக்கிட்டு திருவள்ளுவரை உள்வாங்கினாங்க, வள்ளலாரை உள்வாங்குறாங்க, எல்லாத்தையும் உள்வாங்க முயற்சி பண்றாங்க.
ம்
இது மற்ற மாநிலமா இருந்தாக்கா இவருடைய பருப்பு எப்படி வேணாலும் வெந்திருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கேரளாக்குள்ளேயும் நீ என்னதான் வந்துட்டு குக்கரை முப்பது விசில் ஊற விட்டு இந்த பருப்பு வேக வச்சு பார்த்தாலும் இந்த பருப்பு இங்க வேகாது, குக்கர் தான் வெடிச்சு போகும். அதனால வந்துட்டு என்னன்னாக்கா நீ இவங்க வந்துட்டு இந்த வேலைகளை செய்யறதை விட்டுட்டு வேற ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். ஆளுநர் அவருடைய வேலைகளை பார்த்தாலே போதும். சனாதனத்தை பத்தி
ஆளுநர் வேலையே இதுதானே,
அவருக்கு அனுப்புற வேலை இதா இருக்கலாம். கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த வேலையை பார்க்கணும்.
அந்த வேலையை அவர் நிச்சயம் செய்ய மாட்டார்.
அப்படின்னா எதுக்கு தண்டமா சம்பளம் கொடுக்கணும்ன்றத தமிழ்நாட்டு நிதி அமைச்சர் முடிவு பண்ணணும்.
அது
சரி, இதெல்லாம் பண்ணணும்னு நினைச்சா எப்பயோ பண்ணி காட்டியிருப்பாங்க
இதே சாக்கை வச்சு டிஸ்மிஸ் பண்ணணும் டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படிங்கறதானே அவனுங்க வந்ததுல இருந்து கோ கோரிக்கையா இருக்கு.
அவங்களுடைய இது. அதனால வந்துட்டு என்னன்னாக்கா இதெல்லாம் சரியா முறையில கையாண்டு எப்படி பண்ணணும்னு தெரியும். அதாவது பிடிஆர் நுட்பங்கள் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அந்த நுட்பங்களை வந்துட்டு அந்த அக்கௌண்ட்ல கை வச்சு பிடிஆர் ஒரு தடவை கை கை வச்சாரு. அந்த மாதிரி அந்த அக்கௌண்ட் கேட்டாலும் தப்பா இருக்க பில் பாஸ் பண்ண மாட்டாரு. அந்த மாதிரி வேலைகளை பண்ணாலும் இவங்களை எல்லாம் கலக்க விடலாம். அந்த வேலைகளை தான் இவங்க பண்ணணும்னு நினைச்சுக்கணும் தோழர். எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. சொல்ல வரேன்.
நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா